மார்ச் நான்கு தவகாலம் மூன்றாம் வாரம் திங்கள் முதல் வாசகம் இஸ்ரேலரிடையே தொழுநோயாளர்கள் பலர் இருந்தனர் சிரியாவை சார்ந்த நாமானுக்கே நோய் நீங்கியது அரசர்கள் இரண்டாம் நூலிலிருந்து வாசகம் பிரிவு ஐந்து இறை சொற்றொடர்கள் ஒன்று முதல் பதினைந்து முடிய அந்நாட்களில் சிரியா மன்னனின் படைத்தலைவனான நாமான் தம் தலைவனிடம் சிறப்பும் நன்மதிப்பும் பெற்றிருந்தார் ஏனெனில் அவர் மூலமாய் ஆண்டவர் சிரியாவுக்கு வெற்றி அளித்திருந்தார் அவர் வலிமைமிக்க வீரர் ஆனால் தொழுநோயாளி சிரியா நாட்டினர் ஒருமுறை கொள்ளையடிக்கச் சென்றபோது இஸ்ரேலை சார்ந்த ஒரு சிறுமியை கடத்திக் கொண்டு வந்திருந்தனர் அவள் நாமாலின் மனைவிக்கு பணிவிடை புரிந்து வந்தாள் அவள் தன் தலைவியை நோக்கி என் தலைவர் சமாரியாவில் இருக்கும் இறைவாக்கினர் முன்னிலையில் சென்றாரெனில் அவர் இவரது தொல்நோயை குணமாக்குவார் என்றாள் எனவே நாமான் தம் தலைவனிடம் சென்று இஸ்ரேல் நாட்டை சார்ந்த சிறுமி இன்னின்னவாறு கூறுகின்றாள் என்று அவனுக்கு தெரிவித்தார் அப்பொழுது சிரிய மன்னர் சென்று வாரும் நான் இஸ்ரேல் அரசனுக்கு மடல் தருகிறேன் என்றார் எனவே நாமான் ஏறத்தாழ நானூறு கிலோ வெள்ளியையும் ஆறாயிரம் பொற்காசுகளையும் பத்து பட்டாடைகளையும் எடுத்துக்கொண்டு பயணமானார் அவர் இஸ்ரேல் அரசனிடம் அம்மடலை கொடுத்தார் அதில் இத்துடன் என் பணியாளன் நாமானை உம்மிடம் அனுப்புகிறேன் அவனது தொழுநோயை நீர் குணமாக்க வேண்டும் என்று எழுதப்பட்டிருந்தது இஸ்ரேல் அரசன் அம்மடலை படித்தவுடன் தன் ஆடைகளை கிழித்துக்கொண்டு நான் என்ன கடவுளா உயிரை கொடுக்கவும் உயிரை எடுக்கவும் என்னால் இயலுமா சிரியா மன்னன் ஒருவனை என்னிடம் அனுப்பி அவனுக்குள்ள தொழில்நோயை குணப்படுத்த சொல்கிறானே என்னோடு போரிட அவன் வாய்ப்பு தேடுவதை பார்த்தீர்களா என்று கூறினான் கடவுளின் அடியவரான எலிசா இஸ்ரேல் அரசன் இவ்வாறு தன் ஆடைகளை கிழித்து கொண்ட செய்தியை கேள்வியுற்று அவனிடம் ஆள் அனுப்பி நீர் ஏன் உம் ஆடைகளை கிழித்து கொண்டீர் அவன் என்னிடம் வரட்டும் இஸ்ரேலில் ஓர் இறைவாக்கினர் உள்ளார் என அவன் அறியட்டும் என்று சொன்னார் அவ்வாறே நாமான் தம் குதிரைகளுடனும் தேருடனும் எலிசா வீட்டு வாயில் முன் வந்து நின்றார் எலிசா நீ போய் யோர்தானில் ஏழு முறை மூழ்கினால் உன் உடல் நலம் பெறும் என்று ஆளனுப்பி சொல்ல சொன்னார் எனவே நாமான் சினமுற்று வெளியேறினார் அப்பொழுது அவர் அவர் என்னிடம் வந்து என் அருகில் நின்று தம் கடவுளாகிய ஆண்டவரின் பெயரை கூவி அழைத்து தொழுநோய் கண்ட இடத்தின் மேல் தம் கையை அசைத்து என்று நான் எண்ணியிருந்தேன் அபானா பர்பார் என்ற தமஸ்கு நதிகள் இஸ்ரேலில் உள்ள ஆறுகள் அனைத்தையும் விட மேலானவை அல்லவா அவற்றில் மூழ்கி நான் நலமடைய முடியாதா என்று கூறி ஆத்திரமாய் திரும்பி செல்லலானார் அப்பொழுது அவருடைய வேலைக்காரர்கள் அவரை அணுகி அவரிடம் எம் தந்தையே இறைவாக்கினர் இதைவிட அரிதான ஒன்றை உமக்கு கூறியிருந்தால் நீர் அதை செய்திருப்பீர் அல்லவா மாறாக மூழ்கியலும் நலமடைவீர் என்று அவர் கூறும்போது அதை நீர் என்றனர் எனவே நாமான் புறப்பட்டு சென்று கடவுளின் அடியவரது வாக்கிற்கிணங்க யோர்தானில் ஏழு முறை மூழ்கியெழ அவர் நலமடைந்தார் அவரது உடல் சிறு பிள்ளையின் சிறுபிள்ளையின் போல் மாறினது பின்பு அவர் தம் பரிவாரம் அனைத்துடன் கடவுளின் அடியவரிடம் திரும்பி வந்து இஸ்ரேலைத் தவிர வேறு எந்த நாட்டிலும் கடவுள் இல்லை என இப்போது உறுதியாக அறிந்து கொண்டேன் இதோ உம் அடியான் எனது அன்பளிப்பை ஏற்றுக்கொள்ளும் என்றார் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி பாடல் திருப்பாடல் நாற்பத்தி இரண்டில் ஒன்று மற்றும் இரண்டு நாற்பத்தி மூன்றில் மூன்று மற்றும் நான்கு பல்லவி என் நெஞ்சம் உயிருள்ள இறைவன் மீது தாகம் கொண்டுள்ளது கலைமான் நீரோடைகளுக்காக ஏங்கி தவிப்பது போல் கடவுளே என் நெஞ்சம் உமக்காக ஏங்கித் தவிக்கின்றது பல்லவி என் நெஞ்சம் உயிருள்ள இறைவன் மீது தாகம் கொண்டுள்ளது என் நெஞ்சம் கடவுள் மீது உயிருள்ள இறைவன் மீது தாகம் கொண்டுள்ளது எப்பொழுது நான் கடவுள் முன்னிலையில் வந்து நிற்கப் போகின்றேன் பல்லவி என் நெஞ்சம் உயிருள்ள இறைவன் மீது தாகம் கொண்டுள்ளது உம் ஒளியையும் உண்மையையும் அனுப்பியறளும் அவை என்னை வழிநடத்தி உமது திருமலைக்கும் உமது உறைவிடத்திற்கும் கொண்டு போய்ச் சேர்க்கும் பல்லவி என் நெஞ்சம் உயிருள்ள இறைவன் மீது தாகம் கொண்டுள்ளது அப்பொழுது நான் கடவுளின் பீடம் செல்வேன் என் மனமகிழ்ச்சியாகிய இறைவனிடம் செல்வேன் கடவுளே என் கடவுளே யாழிசைத்து ஆர்ப்பரித்து உமை புகழ்ந்திடுவேன் பல்லவி என் நெஞ்சம் உயிருள்ள இறைவன் மீது தாகம் கொண்டுள்ளது நற்செய்தி வாசகம் எலியா எலிசா என்பவர்களைப் போல் யூதர்களுக்கு யூதர்களுக்கென்று மட்டும் அனுப்பப்படவில்லை லூக்கா எழுதிய தூய நற்செய்திலிருந்து வாசகம் அதிகாரம் நான்கு இறைவார்த்தைகள் வார்த்தைகள் இருபத்தி நான்கு முதல் முப்பது முடிய இயேசு நாசிரேத்துக்கு வந்திருந்தபோது கூடத்தில் மக்களை நோக்கி கூறியது நான் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் இறைவாக்கினர் எவரும் தம் சொந்த ஊரில் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை உண்மையாக நான் உங்களுக்கு சொல்கிறேன் எலியாவின் காலத்தில் மூன்றரை ஆண்டுகளாக வானம் பொய்த்தது நாடெங்கும் பெரும் பஞ்சம் உண்டானது அக்காலத்தில் இஸ்ரேலரிடையே கைம்பெண்கள் பலர் இருந்தனர் ஆயினும் அவர்களுள் எவரிடமும் எலியா அனுப்பப்படவில்லை சீதோனை சேர்ந்த சாரிபாத்தில் வாழ்ந்த ஒரு கைம்பெண்ணிடமே அனுப்பப்பட்டார் மேலும் இறைவாக்கினர் எலிசாவின் காலத்தில் இஸ்ரேலரிடையே தொழுநோயாளர்கள் பலர் இருந்தனர் ஆயினும் அவர்களுள் எவருக்கும் நோய் நீங்கவில்லை சிரியாவை சார்ந்த நாமானுக்கே நோய் நீங்கியது தொழுகைக்கூடத்திலிருந்த யாவரும் இவற்றைக் கேட்டபோது சீற்றங்கொண்டனர் அவர்கள் எழுந்து அவரை ஊருக்கு வெளியே துரத்தி அவ்வூரில் அமைந்திருந்த மலை உச்சியிலிருந்து கீழே தள்ளிவிட இழுத்து சென்றனர் அவர் அவர்கள் நடுவே நடந்து சென்று அங்கிருந்து போய்விட்டார் ஆண்டவரின் அருள் வாக்கு கிறிஸ்துவே உமக்கு புகழ் இறைசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளை வழிபாட்டு வழிகாட்டி இன்னும் யூடியூப் சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன் அன்றாட இறை வார்த்தையை என்னோடு சேர்ந்து தியானிக்க உங்களை அழைக்கின்றேன் இன்றைய நாளின் நற்செய்தியில் இயேசு கிறிஸ்து தம் சொந்த ஊரில் புறக்கணிக்கப்படுகின்ற நிகழ்வை வாசிக்க கேட்கின்றோம் இயேசுவை கூறுகின்றார் இறைவாக்கினர் எவரும் தன் சொந்த ஊரில் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை இறைவாக்கினர் மட்டுமல்ல ஏன் கடவுளின் மகனாகிய இயேசுவையே அவர்கள் புறக்கணிக்கின்றார் ஏன் இந்த புறக்கணிப்பு அதற்கு விடை யாரெல்லாம் தங்களை உயர்ந்தவர்களாக நினைக்கின்றார்களோ அவர்கள் பிறரை புறக்கணிக்கின்றார்கள் இயேசு பிறந்த இனம் யூத இனம் பழைய ஏற்பாட்டில் இபிரே இனம் இஸ்ரேல் இனம் புதிய ஏற்பாட்டில் யூத இனம் இவர்கள் தங்களை மட்டும் உயர்வாக நினைத்தார்கள் தாங்கள் மட்டும்தான் கடவுளால் யாவே கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இனம் மற்ற அனைவரும் சபிக்கப்பட்டவர்கள் பாவிகள் தாங்கள் மட்டும்தான் உயர்ந்த ஜாதி என்ற தற்பொருமையோடு இருந்தவர்கள் ஆனால் இயேசு கிறிஸ்து கூறுகின்றார் நாம் கடவுளை புறக்கணித்தால் நம்மால் புறக்கணிக்கப்பட்டவர்களிடம் கடவுள் சென்று விடுவார் அதை பழைய ஏற்பாட்டிலிருந்து மேற்கோள் காட்டி இயேசு குறிப்பிடுகின்றார் எளியா இறைவாக்கினர் காலத்தில் சீதோனை சார்ந்த சாரிபாத்தில் வாழ்ந்த கைம்பனிடம் இறைவாக்கினர் அனுப்பப்படுகின்றார் பஞ்சகாலம் அனைவரும் பஞ்சத்தால் மடிந்து கொண்டிருக்கின்றனர் ஆனால் யாவை கடவுளை நம்பாத அதாவது பிற இனத்தை சார்ந்த பிற மதத்தை சார்ந்த அந்த குறிப்பிட்ட கைம்பெண் பஞ்சத்திலிருந்து காப்பாற்றப்படுகின்றார் அவரது மகனும் காப்பாற்றப்படுகின்றார் அதே போல எலிசா இறைவாக்கினர் காலத்திலும் தொழுநோயாளர்கள் ஏராளமானவர் இருந்தார்கள் இஸ்ரேல் மக்களிலும் தொழுநோயாளர்கள் இருந்தார்கள் பிற நாடுகளில் பிற இனத்து மக்களிடமும் இருந்தார் ஆனால் சிரியா நாட்டின் படை தளபதி நாமான் உள்நோயாளி அவரு குணமாக்கப்படுகின்றார்